பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் தெற்கு மாவட்டம் சார்பாக நடத்தும் சமூக நீதி காக்க ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கருத்தரங்கம் சிதம்பரம் மாவட்டம் ஸ்ரீனிவாச திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை தலைவர் வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். கருத்துரையை பாமக கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கருத்தரங்கம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகின்றது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மற்றும் மாநில தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அனைத்து மாவட்டத்தில் நடக்கும் கருத்தரங்கத்தில் கலந்து கொள்கின்றார்கள். இதில் பல்வேறு தலைவர்கள் இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றார்கள். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் தலைவர் திரு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள், இந்தியன் தவ்ஹீத் ஜமாஅத் மாவட்ட செயலாளர் திரு எம் ஹமீது ஹவுஸ் அவர்கள், நாடார் மக்கள் பேரவையின் தலைவர் திரு கராத்தே AP ராஜா நாடார் அவர்கள், தமிழ்நாடு யாதவ மகாசபை மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் NS Sethu Madhavan அவர்கள், பேராசிரியர் முனைவர் அரு அன்பு அரசன் அவர்கள், சிதம்பரம் தமிழ்நாடு கார் காத்தார் சங்க கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் வ சிவராஜன் அவர்கள், செங்குந்தர் சமுதாய பொதுநல சங்கத்தின் தலைவர் திரு சி நடராஜன் என்கின்ற இளவழகன் அவர்கள் மற்றும் பலர் தலைவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார்கள். நிகழ்ச்சி ஏற்பாட்டை பாமக மாவட்ட தலைவர் திரு தேவதாஸ் படை ஆண்டவர் மற்றும் மாவட்ட செயலாளர் திரு செல்வ மகேஷ். கருத்தரங்கத்தில் நாடார் மக்கள் பேரவையின் தலைவர் திரு கராத்தே AP ராஜா நாடார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சால்வை தந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார். பின்பு திரு கராத்தே AP ராஜா நாடார் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் Success TV க்கும் பேட்டி அளித்தார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் சமூக நீதி காக்க ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டத்திலும் நடைபெற்று வருகின்றது. ஆகையால் நாடார் மக்கள் பேரவையின் அனைத்து நிர்வாகிகளும் நாடார் சமுதாய தலைவர்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட நாடார் மக்கள் பேரவையின் நிர்வாகிகள் கடலூர் மாவட்ட திரு தேவநாதன், கடலூர் மாவட்ட செயலாளர் திரு அனந்தராமன், பொருளாளர் திரு பாலமுருகன், அமைப்பாளர் திரு தேவநாதன், ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜ்குமார், நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் திரு செல்வராஜ், காரைக்கால் மாவட்ட தலைவர் திரு காளிதாஸ், தஞ்சை மாவட்ட தலைவர் திரு ஜெயசீலன், மாநில அமைப்பாளர் திரு வினோத்குமார், மாநில துணைத் தலைவர்கள் திரு விஜயகுமார், திரு மாஸ்கோ, மாநில துணை செயலாளர் திரு கீர்த்தி வாசன், திருவாரூர் மாவட்ட தலைவர் ஏகாம்பரம், செயலாளர் திரு சுரேந்திரன், மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு தலைவர் திரு துரைசாமி, செயலாளர் வடக்கு திரு மோகன் சுந்தரம், பொருளாளர் திரு ஜெயராஜ் மற்றும் அமைப்பாளர் திரு ரமணன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். நன்றி.